இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக் கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பத்தினை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். மௌனத்தினை கலைத்த சாரதா, கல்யாணி பாட்டியும் றாதா சித்தியும் ஒரு ஈவிரக்கமின்றி காவேரியை வற்புறுத்திய விதம் கொடுமையிலும் கொடுமை. அத்துடன் சாரதாவின் உணர்வுகளை கீழ்த்தரமாக பேசியதும் மிகவும் தப்பாக உள்ளது. இங்கே என்ன பிரச்சனை நடக்கிறது என்றில்லாமல், காவேரி என்ன நிலையினில் இருக்கின்றாள் என்றில்லாமல் விஜய் மனது ஆறுதலுக்காக போகின்றாராம். இதுதான் இவரின் குடும்ப வாழ்க்கைக்கு அழகாகுமோ? காவேரி தனக்கு என்ன நடந்தது என்பதனை குமரனுக்கும் நெவினுக்கும் வெளியிட்டு விட்டாள். எவ்வளவோ சாரதா சொல்லித்தான் பார்த்தா காவேரியின் பிரச்சனையினை, என்ன முடிவெடுக்கிறதென்றே தெரியாமல் தாயுள்ளமல்லவா தவிக்கையிலே நெவின் ஒன்றுமே சொல்லாமல் இருப்பது என்பது எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. காவேரியின் வீட்டில் ஒரே அல்லோல கல்லோலம். ராதாவும் கல்யாணியும் சாரதாவின் வீட்டிற்கு வந்து காவேரியை விவாகரத்து பத்திரத்திலேயே கையெழுத்து போடச் சொல்லி வற்புறுத்துகின்றார்கள். காவேரியோ கையெழுத்து போட முடியாது, எல்லாத்துக்கும் மேலே தான் விஜயுடன் பேச வேண்டும் என்று கேட்டும் அவர்கள் சாக்குப்போக்குச் சொல்லி விஜயின் சம்மதத்தோடு தான் தாங்கள் வந்திருப்பதாகவும், விஜய் சொல்லித்தான் தாங்கள் இங்கு வந்ததாகவும், தனக்காக வேண்டி தங்களை அனுப்பி வைத்ததாகவும் காவேரியும் அவள் குடும்பமும் நம்பும்படியாக எல்லாம் நல்ல ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்து இங்கு ஒப்புவிக்கின்றார்கள். ஆனால் காவேரிக்கோ சாடையான ஐமிச்சம் வந்துவிட்டது. விஜய் தன்னுடன் சண்டை போட்டு கொண்டு போனபடியினால் சில சமயம் சொல்லியிருப்பாரோ என்று. சாரதா இங்கு ஒன்றும் வாய் திறக்கவே இல்லை. ஆனால் குமரன் தலையினை காவேரிக்கு அசைத்து இல்லை, கையொப்பம் போட்டு விடாதே என்று தைரியம் பண்ணி கொண்டிருந்தான். கடைசியாக கல்யாணி பணத்தினை காட்டி பேரம் பேசத் தொடங்கிவிட்டா. பணத்திற்குத்தானே காவேரி விஜயை கொன்ற கல்யாணம் பண்ணினா, ஆகையால் இந்த வழியினை பிடிப்போம் என்று மிக கேள்வலமாக கதைக்கத் தொடங்கிவிட்டனர். எல்லா கதைகளையும் அறிந்து கொண்டுதான் இருவரும் காவேரி வீட்டிற்கே வந்துள்ளனர். பணத்தினை பற்றி கதைத்து சாரதாவின் உணர்வுகளை சீண்டி பார்த்தனர். இப்படியாவது காவேரி கையெழுத்து போடட்டும் என்று. ஆனால் காவேரியோ அசும்பவில்லை. அவள் மனத்திலோ விஜய் மட்டும் அப்படி சொல்பவர் இல்லை என்று திடகாத்திரமாக நம்பினா. இவர்கள் இருவரின் கேவலங்கெட்ட கதைகளினால் தனது கட்டுப்பாட்டினை இழந்த சாரதா, இது அவளுடைய வாழ்க்கை, காவேரியே கதைப்பாள் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்றார்.
அதுவோ மிகவும் நல்லதாகவும் போய்விட்டது. அப்படி போன சாரதாவை கல்யாணி விடுகிறதாக இல்லை. ஆனால் சாரதா போய்விட்டா. குமரனும் காவேரியின் பாட்டியும் அப்படியெல்லாம் உடனே கையெழுத்து போட்டுவிட முடியாது என்று மறுத்தனர். அதைவிட கங்கா கொஞ்சம் கடுப்பாக பேசிவிட்டா. அவர்கள் பணத்தினை வைத்து காவேரியின் வாழ்க்கையினை பேரம் பேசிய போது இங்கே இருந்தால் பிறகு தங்களுக்கு சமாளிக்க முடியாமல் போய்விடும் என்று வீராப்பு காட்டுகிற மாதிரி உங்களுக்கு நாளைக்கு மட்டும்தான் டைம், நாளைக்கு வருவோம், கையொப்பம் விட வேண்டும் என்று உருக்கிவிட்டு நழுவிவிட்டனர். விஜய் தனது மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கின்றது என்றதனால் ஒரு மாற்றத்திற்காக வேறிடம் போய்க் கொண்டிருக்கையிலேதான் காவேரி கோல் பண்ணினா. விஜயோ அதனை சைலண்டிலே போட்டுவிட்டு காரை ஓட்டிக்கொண்டு போகின்றான். அந்த கோளினை எடுக்கவும் இல்லை, கோல் வந்ததாக அவனுக்கு தெரியவும் இல்லை. இப்படித்தான் வெண்ணிலாவின் பிரச்சனையான நேரங்களில் காவேரி கோல் பண்ணிய போதும், அதே நேரம் விஜய் காவேரிக்கு கோல் பண்ணிய போதும் யார் கோளினை எடுக்கணும் என்றும் இல்லாமல் தன்னுடைய பாட்டிலே காவேரியிடம் சொல்வதனை ராகினியிடம், அதாவது எதிரியிடம் சொன்னது இதுவரைக்கும் விஜய்க்கு தெரியாது. அப்படித்தான் இப்பவும் நடக்கின்றது. அட, தன் மனைவியை, அதுவும் கர்ப்பிணியான இருக்கும் தன் மனைவியுடன் சண்டை போட்டுக்கொண்டு வந்து விட்டேனே, ஏதாவது அவளுக்கு பசுபதியாலோ அல்லது கர்ப்பத்தினால் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் என்று ஒருவிதமான சிந்தனையோ அல்லது உணர்வுகளோ இல்லாமல் இடம் விட்டு இடம் போவதுதான் கணவனுக்கு அழகா? மனத்தினால் காவேரி என்னவாறான வேதனைகளை ஒருதருக்கும் சொல்ல முடியாமல் தவிக்கின்றாளோ தெரியாது. கவனமாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டிய ஒரு உணர்வுகளும் இல்லாமல் இருக்கும் விஜய்க்கு ஏன் இந்த வாழ்க்கை என்று நினைக்கத் தோன்றுகின்றது. இவ்வளவு காலமும் காவேரி நியாயம் கதைப்பவள்தானே, இப்போது ஏன் மௌனமாக இருக்கின்றாள் என்றொரு யோசனை இல்லையா விஜய்க்கு? ஒரு சிறு பிரச்சனை, அதாவது காவேரி மௌனமாக ஒன்றும் கூறாமல் இருக்கின்றாள் என்றால் ஏதோ சொல்ல முடியாத பிரச்சனை ஒன்று இருக்க வேண்டுமல்லவா என்று கூட சிந்திப்பதற்கிடம் கொடுக்காமல் இந்தா வெட்டுறன் கொத்துறன் என்று போனால் குடும்பம் விளங்கின மாதிரி தான் இருக்கும். இனி காவேரி என்ன செய்யப் போகின்றாள்? அநேகமாக விஜய் கோபத்தில் காவேரிக்கு கோல் பண்ண மாட்டான். காவேரி தனியாகத்தான் அவள் வீட்டாருடன் சேர்ந்து முடிவெடுப்பாள். நெவினுக்கு தெரிந்த உண்மை காவேரி கர்ப்பமாக இருப்பதனை வீட்டாருக்கு சொல்ல வேண்டி வரலாம். விஜய் கோல் பண்ணாமல் இருக்க இனி குமரன் அல்லது நெவின் கோல் பண்ணி விஜயின் பாட்டியும் சித்தியும் இந்த விவாகரத்து பத்திரத்துடன் வந்து காவேரியை வற்புறுத்துவதனை தெரியப்படுத்துவார்கள். இவை நடைபெறுமா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.